வணக்கம் என் பேர் பெரியதனம் ராமச்சந்திரன் கோவை வடக்கு மாவட்ட செயலர் நாம் தமிழர் கட்சிங்க இப்போ நாங்கள் வடக்கு மாவட்ட ஒட்டுமொத்த வடக்கு மாவட்டமாகவே வந்து நீண்ட காலம் அதிருப்தியில் இருக்க ஒட்டு ஒட்டுமொத்த வடக்கு மாவட்டமே இப்போ வந்து வெளியேற ஒரு சூழல் இருக்கும் எந்த கட்சிக்கு போகலாம் வெளியே போ ஏது அப்படிங்கிறத வந்து பின்ன மறுபடி தெரிப்போம் இப்போதைக்கு வந்து நாங்கள் பொறுப்பாளர்கள் மட்டும் முன்னின்று அது வெளியேறோம் கட்சியை விட்டு வெளியேறேன்றதை தெரிவிச்சிடலான்றதுக்காக இன்றைக்கி பிரச்சனை பண்ணுறோம் ஒட்டுமொத்த வடக்கு மாவட்ட பொறுப்பாளர் பகுதியை ஒன்றியம் பொறுப்பாளர் மொத்தமா வெளியாடுறேன் கிட்டத்தட்ட ஒரு இருபது பேர் இருக்கணும் பொறுப்பாளர்கள் அது போக நிறைய நூற்றுக்கணக்கான பேர் இருபது பொறுப்பாளர்களுக்கு தொடர்ச்சியா இப்போ அந்தமேல தனிப்பட்ட முறையில் நல்ல மரியாதை வச்சிருக்கோம் ஆனா முன்னுக்கு பின் முரணான அவர்கள் பேச்சுக்களால வந்து நமக்கு இங்க கொங்கு மண்டலத்தை வந்து அரசியல் செய்ய முடியுது இல்லைங்க மக்கள் வந்து நம்மளை அந்நியமாகவே பாக்குறாங்க கடந்த பத்தாண்டில் நாங்கள் களத்துல நிக்கிறோம் நம்மளை வந்து இன்னைக்கு வரைக்கும் அந்நிய ஒரு அந்நியமாகவே பார்க்குறாங்க நம்ம கட்சிக்கு உள்ளூர் மக்கள் வந்து வர்றதில்லைங்க இப்போ நாங்க இதே இதே பகுதியை சார்ந்தவர்கள் நம்ம நம்ம உள்ளூர் மக்கள் நம்ம உறவினர்களே வர்றதில்லைங்க இப்போ நாங்க திராவிட பாரம்பரிய அதிமுக திமுக தான் நம்ம உறவினர்கள் நம்ம குடும்பத்தார்கள் இருக்காங்க இது ஒரு மாற்றுக் கட்சி நம்பிதான் வந்து நம்ம மாற்றத்துக்கான கட்சியும் நம்ம நாங்கள்லாம் களத்துக்கு வந்தோம் நம்ம இப்போ அந்த மாதிரி மாற்றம் இல்லைங்கும் போது அது நம்ம வெளியேற வேண்டிய சூழல் வருது இப்போ எந்த கட்சி இது வரைக்கும் முடிவு ஒன்றும் இல்லைங்க நம்ம தமிழ் சரியான இது அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்த்து நம்ம இனிமேல் தான் முடிவு எடுக்கணுங்க நம்ம வெளியேறது மட்டும் முடிவு எடுத்திருக்கோம் இன்னி பேசி எல்லாரும் பேச ஒரு முடிவு இதை இத விட சிறப்பாக இதை விட வலுவான தலைமை இருக்கிறதா போக முடியும் நம்ம இப்போ இங்க வந்து கருத்தெல்லாம் இப்போ வந்து அண்ண தொடர்ச்சி இப்ப கொங்கு பகுதியில் எப்படின்னா இப்ப அருந்தர் சமூகத்தை பற்றியான பேச்சுக்கள் பேசினார் இல்லைங்களா அது அது பெரும் பாதிப்புகள் நமக்கு ஏற்படுது நம்ம உறவுகளே அமைதியா இருக்காங்க நிறைய பேர் களத்துல இருக்காங்க அவங்க கூட நம்ம வந்து தான் இருக்கிறோம் இப்போ அருந்தர் சமூகம் பார்த்தீங்கன்னா நான் அவங்களோட பங்களிப்பு சமூகத்துக்கும் பெரும் பங்களிப்பு அவங்களுக்கு அவர்களை வந்து நம்ம வந்தேறிகள் அந்த மாதிரிலாம் பேசும்போது என்ன அது பெரும் பிரச்சனை நம்ம கொடுக்குறீங்க களத்துல நிக்கிற எங்களுக்கு அது பிரச்சனையா இருக்கு

அதான் அவர் முன்னுக்கு பின் முரணான கருத்துக்களா இருக்குங்க இப்ப அவர் வச்ச கொள்கையில கொள்கையில பாத்துதான் நம்ம வரங்க இப்ப திராவிட கட்சியில இப்ப எங்க குடும்பத்தை சார்ந்தவங்களே பாத்தீங்கன்னா அதிமுக திமுகல இருக்கிறாங்க நம்ம அதை தாண்டி இங்க இவர் பின்னாடி வரணும்னா இவரோட கொள்கையில தான் வரணுமா அந்த கொள்கைக்கும் இவர் இப்ப நடைமுறைக்கும் மாற்றம் இருக்குங்க அப்படின்னு அப்ப வெளியேற வேண்டிய சூழ்நில இல்ல நிறைய கடந்த ஒரு ஆண்டுகளா இந்த பிரச்சனை போயிட்டு இருக்கு நான் கருத்துக்களை சொல்லிட்டே இருக்கேன் தலைமையில சொல்லிட்டு இருக்கோம் இப்போ முதல்ல வந்து இப்போ நல்ல அடுத்த கிட்ட தலைமையில் சரியாக இருந்தாங்க நாங்கள் எடுத்து சொல்லும் போது இப்போ ஐயா ராஜீவ்காந்தி ஆகட்டும் இல்லை கல்யாண சுந்தரமையாகட்டும் அவங்களே இருந்தாங்க ஒரு பிரச்சனை சொன்னோன்னு உடனே வந்து காது கொடுத்து கேட்டு நமக்கு உள்ளூர் தலைமையில் அந்த பிரச்சனை சரி செய்வாங்க இப்போ அடுத்த கிட்ட தலைமையில் எங்கே யாரும் இல்லைங்க இப்போ இதுக்கு முன்னாடி ஒரு ராவணன் அந்த ஜெகதீசன் அந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் இப்போ யாருமே இல்லைங்க எல்லாமே அமைதியாயிட்டாங்க யாரை கேட்டாலும் பொறுமையாருங்க பொறுமையாருங்க கடந்து போங்க இதுதான் பதிலா இருக்கு அப்போ நம்ம எதுவுமே பண்ண முடியாத சூழலா இருக்குங்க இப்ப எனக்கோ என்னை சார்ந்தவர்களுக்கோ எனக்கு என்னை அடுத்திருக்கிறவங்களுக்கோ ஏதோ பிரச்சனைனா கூட யார நம்ம தொடர்பு அண்ணன் சீமானத்தை வேற யாரையுமே தொடர்பு கொள்ள முடியாதுங்க அப்படி இல்லைங்க அந்த இல்ல அவரை தவிர்த்து அடுத்த கிட்ட தலைமையில் எல்லாமே அவருக்கு சொல்ல முடியாது அவருக்கு நெருக்கடிகளுக்கு நம்ம அவர் அவரை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட முறையில எந்த இதுவும் கிடையாதுங்க அவர் கொள்கை முன்னுக்கு பின் சரி நம்ம வெளியேறுவோம் நம்ம வந்து மக்கள் சேவைக்காக தான் வரணும் நம்ம அதை செய்ய முடியாத சூழல் வருது இப்ப நம்ம வாய்ப்பு இல்லை சூழல் வரும்போது அதற்கான அதை நோக்கி நம்ம நகர வேண்டிய தொடர்ச்சியா மக்களுக்கு அனைத்து விதமான சேவைகள் அதாவது மக்களுக்கும் அரசு நிர்வாகத்தோட தொடர்பா தான் என்ன தேவைகளும் செஞ்சு நம்ம எல்லா எல்லா இல்ல அப்படியா அப்படி இல்லை எதுவுமே முடிவு எடுக்கல எல்லா தேர்தலும் தனித்து அது எப்பவுமே தனித்து நிக்கிறதாங்க அதுல எதுவும் மாற்றம் இல்லாது இல்ல அதுதான் இப்ப சமூக தென் மாவட்டங்களில் பாத்தீங்கன்னா இரண்டு சமூகங்கள் இரண்டு பிற்படுத்தப்பட்ட சமூகங்களிடையில வந்து பிளவு ஏற்படும் வகையில பேசுறாரு ஒரு சமூக உயர்த்தி பேசுற ஒரு சமூக தாழ்த்தி பேசுற அந்த மாதிரி சூழல் வந்து உருவாக்குறாரு அது நம்ம ஒரு நண்பர்களாக இருப்பாங்க அவங்களுக்கு பதில் சொல்ல முடியாத சூழல் நமக்கு ஏற்படுது மக்களை சந்திக்கும் போது நமக்கு பெரும் பிரச்சனைகளா களத்தில் இருக்கும் நம்ம நமக்கு பேசுறேன் இல்ல அது மாதிரி தாங்க நம்ம கொங்கு பகுதியில சொன்னீங்களா அந்த பிற்படுத்தப்பட்ட இவங்களை அருந்ததி சமூகத்தை பத்தி பேசுறாங்க இல்லையா வந்தேரிகள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க இல்லைங்களா அவங்களோட பங்களிப்பு சமூகத்துக்கு பெரும் பங்களிப்பு இருக்கு நமக்கு அவங்கள வந்து அப்படி நம்ம புறக்கணிச்சிட முடியாது இல்ல இப்பதான் வேட்பாளர் தேர்வு நடந்துட்டு இருக்கு அது ஒரு பிரச்சனை

இப்ப நாங்க அது முடிவு நான் இங்க அதிருப்தியில வெளியேறோம் அவ்வளவுதான் உறுதியாக வந்து விஜய்ப்பி நடப்புற வாய்ப்புகள் இல்ல அந்த மாதிரி இல்ல கொள்கை முறையில் தான் நாங்க வெளியேறோம் நாங்க எதிர்பார்த்து வந்தோம் அவர் அண்ணனோட பேச்சுக்கள் கருத்தையில் ஈர்க்கப்பட்டு வந்தோம் அவர் ஒரு நடிகராக இல்ல அவரை பார்த்து நம்ம அவரோட கொள்கையில தான் நம்ம வெளியே வந்தோம் அதுபடி நகர்ப்புற இளைஞர்காக பார்க்குறோம் நம்ம வெற்றிக்கான வழிகளையும் போகிறதில்லை இப்போ வேட்பாளர் நிறையா நிறைய அடுத்தடுத்த மாநிலம் முறாமே ஒரே மாதிரி மனநிலையில் இருக்கிறாங்க உங்களுக்கே தெரியும் தொண்டர்களோட மனநிலை என்ன இருக்குன்றது அது தலைமையில் சொல்கிறதுக்கு கட்ட தலைமைகள் இல்லை எடுத்து அவருக்கே அவர் பதில் எல்லாமே சொல்கிறாரு நம்ம அழைச்சா பேசுகிறாரு ஆனா அவரிடமே அதை திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்க முடியல அதுக்கான தீர்வும் கிடையாது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ஆண்டுகளா நான் இதை சொல்லிட்டே இருக்கேன் பதிவு பண்ணிட்டே இருக்கேன் நம்ம ஓடுறது வேலையில நம்ம அரசியல் கட்சியை நகரம் மட்டும் வேலையில வெற்றி நோக்கி நகரணுன்றது நம்ம நம்மளோட எண்ணமா இருக்கு இப்ப அது அதுக்கான வாய்ப்புகளே இல்லையும் போதும் நம்ம வெளியேற வேண்டி சொல்லுவோம் இல்ல அண்ணன் அவர் தனிச்சு நிக்கிறதுதான் பெருமையா இருக்கு ஆனா சில அது கொள்கை முறையில தான் சொன்னாங்க அண்ணன் ஆமா அதற்கான வேட்பாளர் தேர்வு அது எல்லாமே நான் எடுக்கிறதா முடிவு நீங்க இருந்த இறங்க இல்லாட்டி போகன்றாரு அவ்வளவுதான் விஷயம் வேற ஒண்ணு இல்லை சிம்பிள் தான் அது அதே போலதான் நாங்க சில பேருக்கு இல்லையா வெளியேறோம் அவ்வளவுதான் ஹிட்லர் மாதிரி இல்ல அன்பா தான் நடந்துக்கிறேன் ஹிட்லருக்கும் அண்ணனுக்கு வித்தியாசம் அது அது அவ்வளவு பெரிய இதுல ஒரு சில முடிவுகள் தான் நம்ம சொல்றேன் அதான் சொல்லி வெற்றியை வெற்றியை நோக்கிய நகரவில்

ஆஎவ்வளவு கச்சியில பிரச்சனை ஏற்படலாம் நான் இப்போ நாங்களும் கச்சிய விட்டு தான் வெளிய இறறதா சொல்லிருக்கோம் இப்போ அவர் மேல் குற்றச்சாட்டு வைக்கலையா வைக்கலியே குற்றச்சாட்டலே எதுவும் வைக்கலையா கடைசிக்கு நாங்க வாக்காளர்ளா கூட இருக்கலாம் நம்ம வெளிய இறறோம் அவ்வளவுதான் நம்ம. பொறுப்பில இருந்தே தான் வளغرோம் நம்ம. பொறுப்பாளர்கள் இல்ல நம்ம நம்ம நமக்கு அடுத்த கட்சியை விட்டு அடிப்படை ஊர்பணையில இருந்து வளغرறோம் நம்ம. கச்சிய விட்டு போறோம்.

என்ன தீர்வு இல்லைன்னு இருக்காத அப்புறம் இறுதியாக முடிவு எடுக்க அதுதான் அமைதியா இருங்க கடந்து போங்க அதான் பதில் வேறன்னு இல்லைங்க எல்லாருமே சொல்றோம் அதே தான் அதான் சொன்னிங்க நம்ம சிறந்த ஆளுமைகள் எல்லாம் இப்ப இல்ல நம்ம பழைய ஒரு கல்யாணம் சொந்த மொழியா ராஜீவ் காந்தி மொழியா அந்த மாதிரி ஆட்கள் இங்க இல்ல இப்ப அண்ணன் ஜெகதீஷ் இருந்தார் ராவணன் அவங்கள இப்ப இல்ல சரியான வழி நடத்தக்கூடிய ஆட்கள் இல்ல அடுத்த கட்ட தலைமை இல்ல சும்மா அப்படியே அதனால நம்ம அதை வேண்டாம் அப்படின்னு சொல்லி வெளியேறாங்க

எனக்கு மேல உள்ளவங்கள்ட்ட நம்ம சொல்லும் போது நான் காலத்துல நிக்கிறேன் அப்ப எனக்குதான் தெரியும் அந்த கஷ்டம் என்னன்னு அப்ப நம்ம சொல்லும் போது பண்ணுவோம் ஒவ்வொருத்தரையும் கூப்பிட்டு பேசுறதுக்கு அவர் கீழே இருக்கிறவங்களுடைய எங்களுடைய வேலைகளுக்கு உண்டான அங்கீகாரம் எங்களுக்கு இதுதான் இங்க முன்வைக்க அவருக்கா அந்த கொள்கைகள் வந்து முன் முன்னுலாம் இருந்தாலும் நாங்க களமாடும் போது பெண்களுக்கு என்னதான் சம உரிமை கிடைச்சாலும் பெண்கள் அந்த வேலை செய்யறவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும் இல்லையா இப்ப என்னுடைய தொகுதி பெண்கள் தொகுதி அப்படின்னா அந்த இடத்துல யாரு களமாறாங்களோ அவங்களுக்கு சீட் கொடுக்கணும் அந்த வேலைகள் எப்படி பண்றாங்க இவங்க என்ன திரிப்பாங்களா அதெல்லாமே எல்லாமே பார்க்கணும் அப் நம்ம ஒரு கருத்து சொல்லும் போது அதை ஆராய்ச்சி பண்ணாம அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை பண்ணும்போதுதான் இந்த இடத்துல நம்ம இருக்கும் அனுப்ப ஒரு

அது அது எல்லாமே யாருமே பெண்களுக்கு சம உரிமை கொடுக்கற இடத்துல நாங்க ஆனா குறை சொல்லவே மாட்டோம் அதை யாருக்கு குடுக்குறேன்றதுல முடிவு எடுக்கிறதுல தவறு எடுக்கிறேன் சண்டை அதை எதிர்த்து நம்ம அரசியல் பண்ணாத போது பேசவே வரல. விலகறதா சொல்லிருக்கோம். கட்சி தாவுல நம்ம அப்படி இல்லைங்க. அந்த பிரச்சனை இருக்குதுல. தலமே ஆகியார இல்லை நான் இல்ல எங்க தலமே இல்ல இல்ல எங்க இப்ப கூட்டங்கள் கலந்தாய்வுல கடிதம் மூலமாக தகவல் தெரிவிச்சிருக்கு அது அது பிரச்சனை இல்லை என்னன்னா இப்ப நான் இப்ப நான் இல்லைங்களா நம்ம இங்க உள்ளூருக்காரங்க நம்ம நண்பர்களா இருப்பாங்க உறவினர்கள் இருப்பாங்க எல்லா மாற்றுக் கட்சியில திமுக அதிமுக இருப்பாங்க இப்ப நம்ம அவர்களோட பழகுறது பேசுறது ஒன்னா பயணிக்கு ஒரு கோயிலுக்கு போனா ஒன்னா தான் போவோம் திமுக அவங்க ஒற்றை பொறுப்புள்ள இருப்பாங்க பகுதி பொறுப்பாளர்களா இருப்பாங்க அவர்களை வச்சு நம்மளை கருத்து வேறுபாடு உருவாக்குறது இவங்களோட கூட்டணி இருக்காங்களா இப்ப கூட கேட்டீங்களா திமுக இணைநிறேன் அப்படிங்கிறது நண்பர்களா தான் நம்ம பயணி போனோம் கட்சி கடந்து இருப்போம் அவர் மட்டும் திமுகலையும் பேசுறாரு அதிமுக எல்லாத்தையும் கூட அவர் பேசிட்டுதான் இருக்காரு அதே சூழல்தான் நாங்களும் இங்கே உள்ளூர்ல இருக்கும்போது அதை செய்ய வேண்டிய சூழல் இருக்கு அது மாதிரியான விமர்சனங்களை வந்து பெருசா இங்க வரங்காட்டி தான் இதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு சரி வேண்டாம் அப்படின்னு சொல்லி எல்லா அதிருப்தியிலே தாங்க இருக்காங்க உங்களுக்கே தமிழகம் பூராமே தெரியும் தொடர்ச்சி அதிருப்தியில தான் இருக்கு அதை தீர்க்கறதுக்கான எந்த கருத்துக்கு நிப்போ கே கேட்கறதோ எதுவுமே இல்லை அதுதான் பிரச்சனை இங்க என்ன பிரச்சனைன்னு கூட காது கொடுத்து கேக்குறது கொங்குமன்றம் நம்ம ஊரை பொறுத்த வரைக்குமே இங்க மாற்று மொழி அதிகமா இருக்கு இப்ப கேரளா மலையாளம் மாவட்டம் தெலுங்கு கன்னடம் பேசக்கூடிய எல்லாரும் இப்ப நமக்கு நண்பர்னா எல்லாருமே இப்போ ரொம்ப நெருங்கிய நண்பர்களும் பாத்தீங்கன்னா ஒரு மலையாளி இருப்பாங்க தெலுங்கு கன்னடம் அப்படிதான் இருப்போம் நம்ம டைமா இருப்போம் அதுக்கு நம்ம கொள்கை ரீதியாக நம்ம பயணிக்கிறோம் வாக்கு செலுத்தும் போது நமக்கு செலுத்துறது இல்லைங்க நம்ம கூடவே இருப்பாங்க நம்மள வந்து ஏத்துக்கிறது இல்லைங்க நாம் தமிழர் முற்றிலும் ஏத்துக்கிறது இல்லை விலகருக்கு உண்மையான காரணமே அதுதான் நம்ம மண்டலத்தை வந்து அவங்க நம்மள விரும்புறது இல்ல தவிர்க்கிறாங்க மொழி ரீதியா நிக்கிறங்காட்டி தவிர்க்கிறாங்க மொழியை முன்னெடுத்து வலிமையா நிக்கிறங்காட்டி அது தவிர்க்கிறாங்க இங்க அரசியல் நமக்கு அது வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு ஆண்டுகள் இங்க எடுபடல அடிப்படை கொள்கையிலே இந்த வேற்றுமையை நம்ம நேரத்தை எல்லாத்தையும் தொழிலிருந்து வேலை இருக்க அதை விட்டுட்டு முழு பதினேரம் அரசியல்வாதிகள் கிடையாது நம்ம வேலையை விட்டுட்டு பதினேரம் வரோம் நம்ம மக்களுக்கு ஏதாவது சேவை செய்யணும் நமக்கு அது செய்யக்கூடிய சூழலே உருவாகாத மாதிரி போயிட்டு இருக்கும்போது நம்ம அது வெளியாது சரி வேண்டாம் அப்படின்னு சொல்லி வெளியாது

அவர்கள் இருக்கும்போதே இரவு இல்ல இரவு இரவு பன்னெண்டு மணிக்கு அழைப்பு எடுப்பாங்க என்னன்னு வருவாங்க பிரச்சனைகள் அப்பயே தீர்த்திருவோம் நம்ம மேல தவறு இருந்தா தவறுங்க மாத்திக்காங்க வேற யாரும் தவறு இருந்தா அதை பேசி சரி பண்ணுவாங்க அந்த சூழலுக்கு இப்ப ஆட்கள் இல்லை அதுதான் பிரச்சனை உண்மையான காரணமே அதுதான் நடக்குது

எங்க போறது தெரியாம அமைதியா இருக்கு எல்லாருமே அதேதான் வேற ஒண்ணும் இல்லைங்க இங்க இருந்துட்டு வேற இது இணையா வேற எங்க போக முடியாம அப்படியே அமைதியா இருக்க வேண்டிய கடந்து போக வேண்டியது அவங்க தனிச்சுதான் இயக்கமா இயங்குறாங்க இயக்கமா இயங்குறாங்க உங்களுக்கு அறிவிச்சிருக்காங்க நினைக்கிறாங்க அதை இப்ப எதுவும் முடிவெடுக்கலையே அதுதான் வாய்ப்பு நிறைய பேசிட்டு இருக்காங்க இங்க கோவை மாவட்டத்தில் நிறைய பேர் பேசிட்டு எல்லா மாவட்டம் தமிழகம் பூராமே இதே நிலமில தான் இருக்காது சரி செய்யப்படாமே போயிட்டு இருக்கதான் பிரச்சினையா இருக்கு நான் தலைமை எனக்கு மேல இருக்க தலைமை மண்டல பொறுப்பாளர் தெரிவிச்சிட்டேன் ஒரு மாத காலம் முன்னாடி தெரிவிச்சிருக்கேன் யாரு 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 இது ஒரு ஆண்டு காலம் போயிட்டு இருக்கீங்க அது அண்ணன் வரைக்கும் தெரிய தொடர்ச்சி என்னோட பிரச்சனைகளை சொல்லிட்டே தான் இருக்கிறோம் வெளியாரு

இந்த கொள்களை பயணிச்சிட்டு வேற எங்க பயணிக்க முடியாத சூழல் இருக்கு அதனால எங்க வெளியேற முடியாம அமைதியா இருக்க வேண்டிய சூழல் இருக்கு பயணிக்க முடியாது நம்ம அந்த தெளிவா எதிர்பார்த்துதான் வரணும் நல்ல மாற்றத்தை வரையறையில எதிர்பார்த்து வந்தோம் இந்த அளவுக்கு வேற வெளியே வெளியேற முடியாம அமைதியா கடந்து போக வேண்டிய போய் கடிதம் மூலமா நிறைய நிறைய முறை சொல்லியிருக்கீங்க தகவல்கள் எப்படி எனக்கு சொல்லுங்க இல்ல அது அந்த இருந்து தவறுறாரு முன்னுக்கு பின் முறவுனா இப்ப ஜாதி இல்லன்றத ஜாதிகள் எதுவுமே இல்ல ஜாதி பார்த்தா தீட்டு அண்ணன் சொன்னாரு இப்பவே அதே அந்த ஆன்டி பாலிடிக்ஸ் இவரும் கையில் எடுக்கிறாரு திராவிட அரசியல் விட மோசமான அரசியல் தான் அது ஒரு சமூகத்தை உயர்த்தி பேச ஒரு சமூக தென் மாவட்டங்களை தாழ்த்தி பேசுறது வந்து மிக மோசமான அரசியல் தான் கையில் எடுக்கிறாங்க இப்ப அதெல்லாம் வேண்டாம்னு தான் நம்ம வெளியேறணும் அது எல்லா கட்சியில நிதி அதெல்லாம் எல்லாம் விருப்பப்பட்டு தானே கொடுக்குறோங்க நம்ம கொடுக்குற வந்து விருப்பப்பட்டு தானே பொறுப்பாளர் மட்டும் நாலு பேர் வந்துருக்கு வேற வெளியேறும்போது மட்டுமே வெளியேறும் என்னென்ன பொறுப்பு